தஹஜத் கிடைக்காத ஒன்று கிடைக்க வேண்டுமெனில் தஹஜத் தொழுங்கள். விதியில் இல்லாததை தஹஜத்தின் துவா விதியில் கொண்டு வந்து சேர்க்கும். தஹஜத்தில் செய்யப்படும் துவா இலக்கு தவறாத அம்பு போன்றது. தஹஜத் என்னும் இரவு வணக்கம் ஆன்மாவுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கிறது. மேலும் ஒரு மனிதருடைய வாழ்வில் பிரகாசத்தை ஏற்படுத்துகிறது. அல்லாஹுடன் பேசுவதற்கு மிக சிறந்த நேரமும் அதுதான். இரவில் தன்னுடைய பிரச்சனைகளை, பாவங்களை சொல்லி சஜிதாவில் அவனிடம் கண்ணீர் சிந்தும் போது புதிய ஒரு உற்சாகத்துடன் தன்னுடைய காலை பொழுதை அடைகிறான். இன்று மன அழுத்தத்தை நீக்க எந்த நவீன தத்துவத்தை நாடினாலும் அது தஹஜத்திற்கு நிகராகாது. இதில் இன்பத்தை அனுபவித்த மக்கள் ஒரு நாளும் இதை விட்டுவிட மாட்டார்கள். சுயநலத்தை மட்டுமே இலக்காக கொண்ட இந்த உலகில் நம்முடைய பிரச்சனைகளை சொல்ல நபர்களை தேடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு இரவின் கடைசி பகுதியிலும் அல்லாஹு தாலா அடியார்களுடைய பிரச்சனையை கேட்க வருகிறான். ஆனால் நாம் போர்வைக்குள் சுருண்டு கிடக்கிறோம் சூரிய உதயம் வரை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு தீர்வை எங்கேயோ தேடுகிறான். தீர்வு அருகாமையில் உள்ள நிலையில்.